இப்போ தான் நம்ம உண்மையான டாபிக்குள்ளே வந்திருக்கோம். பகுதி ஒன்று. இந்த பகுதி ஒன்றில் பேசிக்கான டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க. அதை ஒவ்வொன்று ஒன்று நம்ம பார்த்துட்டு போவோம். முதலாவது என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஆர்ட்ஸில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன விஷயம் தான் திரும்பி என்ன தடவை சொல்கிறேன். ஆர்ட்ஸில் வந்து நூறு சதவீதம் வந்து தீபாவளிய தீவ லாவிய திறமை மெரிட்டில் தான் என்ன செய்ய போகிறாங்க, எடுக்க போகிறாங்க. டிஸ்ட்ரிக்டில் எடுக்க மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு மெரிட்டில் முதல் வார ரெண்டாயிரம் பேர் எடுக்க போகிறாங்கன்னு சொன்னால் ஆர்ட்ஸுக்கு முதல் வாரம் அந்த ரெண்டாயிரம் பேர் தான் என்ன செய்வாங்க, ஆர்ட்ஸில் கோர்சஸுக்கு எடுப்படுவாங்க. மற்றதெல்லாம் நாற்பது சதவீதம் தான் டொப்பில் வரவங்க, மிச்சம் அறுபது சதவீதம் டிஸ்ட்ரிக்ட் வைஸாக பிரிபடுவாங்க. ரைட், அதுக்கு பார்த்துக்கொள்ளுங்க. மாவட்ட திறமை அடிப்படையில் மேற்கொள்ளப்பட மாட்டாதுன்னு தெளிவாக போட்டிருக்கு. அடுத்தது வந்து இருப்பினும் கலை நெற்களுக்கு மாணவர் தெரிவு செய்யப்படுவது தீவாளி அடிப்படையில் மேற்கொள்ளப்படுவது விதி விலக்கப்படுது. இருந்தாலும் சில ஆர்ட்ஸ் கோர்சஸுக்கு வந்து சங்கீதம், நடனம், நாடகமும் அரங்கியலும், கற்புலக்கலை, விஷுவல் மீடியா, அது கற்புல மட்டும் தொழில்நுட்ப கலை, டிவி, அந்த இந்த வெறும் சித்திர வடிவம், இதுகளுக்கு வந்து மேலே சொன்ன கோர்சஸுக்கு வந்து நாற்பது சதவீதம் மெரிட்லேயே அறுபது சதவீதம் என்ன செய்ய போகிறாங்க, இதுலேயும் எடுக்க போகிறாங்க, டிஸ்ட்ரிக்ட் வைஸாகவும் எடுக்க போகிறாங்க. அதுலேயும் அதை தவிர்த்து மற்ற வர commerce stream, bio stream, physics, med stream, technology stream எல்லா ஸ்ட்ரீமும் வந்து நாற்பது சதவீதம் உங்களோட மெரிட் இதுலேயும் அறுபது சதவீதத்தில் ஐம்பது ஐம்பத்தஞ்சு சதவீதம் வந்து மாவட்ட அடிப்படையில் அஞ்சு சதவீதம் வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் பின்தங்கிய மாவட்டங்கள், கல்வியில் பின்தங்கிய மாவட்டங்கள் கிட்டத்தட்ட அது அறுபதாவே வைத்திரும். அப்போ அந்த மாவட்டத்தில் அடிப்படையில் என்ன செய்வாங்கன்னு எடுக்க போகிறாங்க. கிட்டத்தட்ட என்னென்ன அந்த பின்தங்கிய மாவட்டத்தை பார்த்தோம்னா நுவரெலியா, ஹம்பாந்தோட்டை, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு, வவுனியா, திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, புத்தளம், அனுராதபுரம், பொலனறுவை, பதுளை, மொனராகலை, இரத்தினபுரி, இவ்வளவு பதினாறு மாவட்டத்துக்குள்ள எக்ஸ்ட்ரா அஞ்சு சதவீத மாணவர்கள் வந்து எடுபடுவாங்க. மற்ற மாவட்டத்தில் எடுபட மாட்டாங்க. மற்ற மாவட்டம் ஐம்பத்தஞ்சு சதவீதம், இந்த மாவட்டத்திலேருந்து மட்டும் அறுபது சதவீதம் பாடுபடும். அடுத்தது வந்து ஒரு யூனிவர்சிட்டிக்குரிய மாணவன் பேசிக்காக என்ன குவாலிஃபிகேஷன், இப்போ த்ரீ எடுத்தால் தான் மெடிசன் கிடைக்கிது. ஆனால் யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷன் போகிறதுக்கு என்ன பேசிக் குவாலிஃபிகேஷன், என்ன பேசிக் குவாலிஃபிகேஷன்னா மினிமம் மூணு பாடம் பாஸ் ஆயிருக்கணும். நீங்கள் எஸ் இருந்தால் பாஸ் ஆயிருக்கும். அப்போ ஏன் யூனிவர்சிட்டிக்கு போகிறேன்னா இலங்கை கவர்மெண்ட்டை மூணு எஸ் பாஸ் ஆகி படிக்கிற பிள்ளைகளுக்கு கல்வியை தரக்கூடிய அந்த அளவுக்கு எல்லாருக்கும் தரக்கூடிய அளவுக்கு வசதிகள் இல்லை. எதிர்காலத்தில் வசதிகள் வரும் பட்சத்தில் இன்னும் கூட கூட மாணவர்களுக்கு கொடுப்படும். அதுதான் இதில் விளக்கம். அடுத்த ஜென்ரலாக வந்து உங்கள் ஜென்ரல் நாலேஜ் எக்ஸாம் வந்து நீங்கள் முப்பது சதவீதம் எடுத்திருக்கணும். உங்களோட ஜென்ரல் நாலேஜ் எக்ஸாம் பேப்பரில் முப்பது சதவீதம் மார்க்ஸ் எடுத்து பாஸ் ஆகிருக்கணும். இது ரெண்டும் தான் வந்து உங்களோட பேசிக் குவாலிஃபிகேஷன். ஸோ இந்த ரெண்டும் இருந்தால் மட்டும்தான் உங்களால் என்ன செய்யலாம், யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷன் மூணு பாடம் பாஸ் ஆகிருக்கணும். அடுத்தது வந்து முப்பது சதவீதம் ஜென்ரல் நாலேஜில் எடுத்திருக்கணும். அடுத்தது வந்து மிச்சதெல்லாம் நீங்கள் வாட்சி கொள்ளுங்க. நான் முக்கியமானதை மட்டும் சொல்கிறேன். சில மாணவர் மீண்டும் ஒரே பகுதியில் தோற்றிருப்பாலும் அனுமதிக்க விடலாம். சில மாணவர்கள் தங்கள் தெரிவு செய்யப்பட்ட கற்கை நெறி மனமாற்றம் காரணம் பதிவு செய்து கொள்ளலாம். அதனால் மாணவர் சற்று கடந்து வருவது வெற்றி பெற்று காணது கொள்ளாது. ரைட், என்ன சொல்கிறாங்க சார், நான் மார்க் பண்ணி வச்சிருக்கேன் சில முக்கியமான விஷயத்தை. லாஸ்ட் இயரை கட் ஆஃப் பின்னுக்கு போட்டிருக்காங்க. நீங்கள் அதை பார்ப்பீங்க. பார்த்த உடனே மனசில் யோசிக்கும் ஒன் பாயிண்ட் ஃபோருக்கு தான் எடுத்திருக்காங்க, நான் எனக்கு வந்து ஒன் பாயிண்ட் த்ரீ தான், அப்போ எனக்கு கிடைக்காம விடலாம். அந்த எண்ணத்தை பார்க்க வேணாம், அந்த எண்ணம் ஏற்பட வேணான்னு சொல்கிறாங்க. என்ன விளக்கம்னா அது லாஸ்ட் இயருக்குரியது. உங்களோட வருஷத்தில் உங்களை விட குறைய மார்க்ஸ் எடுத்திருக்கலாம். சம்டைம் ஒன் பாயிண்ட் சிக்ஸில் எடு ஒன் அந்த அளவுக்கு போகாத, ஆனால் ஒன் பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் ஃபைவ்ல இருக்கிற கோர்சஸ் ஒன் பாயிண்ட் த்ரீ பிள்ளைக்கும் எடுபட்டு போகும். மைனஸ்லேயும் எடுபட்டு போயிருக்கேன். என்ன ஸ்கூலில் இருக்கிற ஒரு பொடியும் ஃபிசிக்கல் எஜுகே ஃபிசிக்கல் எஜுகேஷன் பாடத்துக்கு வந்து மைனஸ் ஒன் பாயிண்ட் நினைக்கணும் அந்த z score அந்த படி எனக்கு யூனிவர்சிட்டி கிடைச்சிருக்கு. ஸோ அது ஒவ்வொரு வருஷத்துக்குரியது. ஆனால் ரெஃபரன்ஸுக்கு பார்த்துக்கொள்ளுங்க. ஓவராக கூடையும் போகிறதுல ஓவராக குறையும் போகிறதுல, ஆனால் பேசிக்காக இருக்கும். அதனால் உங்களோட வருஷத்துக்கு மாறுபடும் வெட்டுப்புள்ளி. அதனால் என்ன செய்யாதீங்க, நீங்கள் பழசை பார்த்துட்டு கோர்சஸுக்கு போடாமல் விடாதீங்க. மேக்சிமம் எல்லா கோர்சஸுக்கும் போடுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த இது முக்கியமான விஷயம், அதை கவனிச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து மிக அடுத்து முக்கியமான இன்னொரு டாபிக் சொல்லப்படுறது என்ன டிஸ்ட்ரிக்ட், உங்களோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிஸ்ட்ரிக்ட் என்ன. இப்போ மட்டக்களப்பில் இருக்கிற ஒருத்தர் கொழும்புல போய் படிக்காரு. அவர் கொழும்புல அப்ளிகேஷன் போடுறியா மட்டக்களப்பில் அப்ளிகேஷன் போடுறியா, என்ன டிஸ்ட்ரிக்ட்ல போடுறேங்கிறது நிறைய பேருக்கு வர டவுட். சரி, இதைத்தான் நாம் இதில் பார்க்க போகிறோம். ரெண்டு வகையான ஆட்கள் இருக்காங்க மாணவர்கள். ஒன்று ஸ்கூல் கேண்டிடேட், அடுத்தது ப்ரைவேட் கேண்டிடேட். ஸ்கூல் மாணவர்களுக்கு வந்து அவங்களோட ரிசல்ட்ஸ் வெளியிடக்கூடிய அந்த தேதியில் ஒன்று தசம் அஞ்சில் வாசிச்சு அவங்களுக்கு விளங்கும். உங்களோட மாவட்டத்தை எப்படி பார்க்காங்கன்னு சொன்னால் ரெண்டு கேட்டகரியில் இருக்காங்க. ஒன்று வந்து உறுதிப்படுத்துறாக்கள் யாருக்குன்னா ஸ்கூல் ஆளுன்னு சொன்னால் உங்களோட பிரின்சிபலும், நீங்கள் ப்ரைவேட் ஆளுன்னு ஆளாக இருந்தீங்கன்னு சொன்னால் ச நீதான் சமாதான உங்களோட ஜஸ்டிஸ் வரும் வந்து சமாதான நீதவானம் வந்து தான் அதை உறுதிப்படுத்தணும். எப்படி கணக்குனா நீங்கள் எக்ஸாம் எழுதுகிற சிட்டிங் பண்ணுறீங்க தானே, அந்த மாதம் பிப்ரவரி எக்ஸாம் எழுதுனீங்கன்னா ஜனவரியில இருந்து முதல் மூணு வருடம் முதல் மூணு வருடம் இருக்கிறது அந்த டைம் லைனுக்குள்ள எங்க படிச்சிருக்கிறீங்களோ அதுதான் உங்களோட மாவட்டமாக இருக்கும். அதுல என்ன சப் கேட்டகரி என்றா மினிமம் வந்து எதா எந்த ஸ்கூல்ல ஒரு வருஷம் மினிமம் படிச்சிருக்கிறீங்களோ, மினிமம் ஒரு வருஷம் ஒரு ஸ்கூல்ல படிச்சிருக்கணும், அந்த ஸ்கூல் எந்த மாவட்டத்தில் இருக்கோ அதுதான் வந்து என்ன செய்யணும் உங்களோட மாவட்டமா இருக்கும். அதனால சொல்லியிருக்காங்க. அது அனுமதிக்கு தகுதி உயர்தர பரீட்சை நடைபெற்ற மாதத்துக்கு கூட முந்தைய மாதம் கடைசி நாள் அதெல்லாம் சொல்லி போட்டோ அவ்வாறு கருதி கொள்ளப்படும் மூன்று வருட காலப்பகுதியில் குறைந்தது ஒரு வருடம் அல்லது அதற்கு மேற்பட்ட காலத்திற்கு பரீட்சார்த்தி கல்வி கற்ற பாடசாலை அமைந்துள்ள மாவட்டமே அவரது பல்கலைக்கழக அனுமதிக்கான மாவட்டமாக கருதப்படும். அவர் அந்த மூணு வருஷத்துக்குள்ள ஒரு வருஷம் அல்லது அதுக்கு மேற்பட்டது அந்த வருஷம் எந்த ஸ்கூல்ல படிச்சாரோ, சரியானே படிச்சார் தான் அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு படிச்ச அந்த ஸ்கூல் எந்த மாவட்டத்தில் இருக்கோ, வலிமையாக ரெண்டு வருஷம் படிப்பாங்கன்னு, அப்போ அந்த என்ன மாவட்டத்தில் இருக்கோ அதுதான் அவரோட மாவட்டம். இப்போ உதாரணத்துக்கு ஓஏல ஒரு ஸ்கூலில் செய்கிறார், மட்டக்களப்பில் செய்கிறாரு. ஏழுக்கு வந்து என்ன செய்கிறாரு? கொழும்புக்கு போய்த்தாரு. அப்போ அவர் கொழும்பு எங்கே படிச்சிருக்காரு? கொழும்புலாம் படிச்சிருக்காரு. அப்போ ஸோ அவர் ரெண்டு வருஷம் கொழும்புல படிச்ச எக்ஸாம் அங்கே எழுதினாருண்டா அவரோட மாவட்டம் என்ன? அவரோட மாவட்டம் வந்து கொழும்பு. அதே மாதிரி அங்கே படிச்சுட்டு வந்து போட்டு இங்கே எழுதுறாரு. இங்கே வந்து எக்ஸாமு ஃபைனல் எக்ஸாமை மட்டும் எழுதுறான்னு வச்சுக்கொள்ளுங்க. ஆனால் அவரோட காலத்தை பார்த்தீங்கன்னா அது கீழே சப்பா சொல்லுவீங்க, நான் டீப்பாக சொல்லல, அதை வாசிச்சு பாருங்க. ஓவராலாக பார்க்கக்குள்ள எந்த மா ரெண்டு ஸ்கூல் மாறி இருக்காரு என்ன. ஆனால் ஓவராலாக பார்க்கக்குள்ள எந்த மாவட்டத்தில் இருக்கிற ஸ்கூலில் கூட நாள் படிச்சிருக்காரு? கொழும்புல. இங்கே வந்து கடைசி மூணு மாதம் படிச்சாரு, அங்கே ஒன்றரை வருஷம் படிச்சாருண்டா. அவரை ஒன்றரை வருஷம் படித்த அந்த ஸ்கூல் தான் வந்து அவரோட மாவட்டமாக கருதணும். மினிமம் ஒரு வருஷம் எங்கே படித்தாரோ அது மாவட்டமாக கருதப்படும் பாட பாடசாலை பரிச்சாத்திக்கு. ஆனால் ப்ரைவேட்டுன்னு சொன்னால் உங்களோட ஜிஎஸ் எங்கே பதிஞ்சிருக்காங்களோ அதுதான் உங்களோட மாவட்டம். அதாவது அக்கால பதிவில் பரிச்சாத்தி எந்த ஒரு பாடசாலை உயர்ந்த பதிவு செய்து கல்வி கல்வி கற்கவில்லையாயின் கல்வி கற்கவில்லையாயின் பரிச்சாத்தி நிரந்தர வதிவிடம் அமைந்துள்ள மாவட்டம் பல்கலைக்கழக அனுமதிக்கான மாவட்டமாக கருதப்படும். இது பிரைவேட்டுக்கு. இதை எப்படி உறுதிப்படுத்துறேன்னு சொன்னால் ரெண்டு உறுதிப்படுத்துற சொல்றாங்க. ஒன்று வந்து ஸ்கூல் லீவிங் சர்டிஃபிகேட், இது ரெண்டு பேருக்கும் தேவைப்படும். அடுத்தது வந்து ஜிஎஸ்ட அவங்களோட குணநல சான்றிதழ்ன்றீங்க, உங்களோட கிராம சான்றிதழ் மூலப்பிரதி, அது ஒரிஜினல் டிஎஸ் ஃபோர் சர்டிஃபிகேட் ஒரு உங்களோட ஜிஎஸ் தருவார். உங்களோட இட குணநல வதிவிட சான்றிதழ் இருக்கும், ரெண்டும் சேர்ந்த மாதிரி. அது ரெண்டையும் வச்சு தானே செய்யணும், அவங்கள நிரூபிக்கிறது சொல்லியிருக்காங்க. அது அப்ளிகேஷன் ப்ராசஸ் செய்யக்குள்ள பார்க்கலாம். தனிப்பட்ட பரிச்சாத்தியின் பல்கலைக்கழக அனுமதிக்கான மிக முக்கியமானது ப்ரைவேட் கேண்டிடேட் உங்களோட லீவிங் சர்டிஃபிகேட், ஸ்கூலில் ஓஎல் வரைக்கும் அதை படிச்சா நினைப்பீங்க, எப்படி உங்களோட கையில் ஒரு லீவிங் சர்டிஃபிகேட் இருக்கும். அந்த லீவிங் சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் யூஜிசிக்கு அப்ளிகேஷன் போட்டு அதில் பிரிண்ட் காப்பி அனுப்பக்குள்ளே அனுப்பணும். நீங்கள் அனுப்பாமல் விட்டீங்கன்னா உங்களுக்கு யூனிவர்சிட்டி கிடைக்காது, உங்களுக்கு ரிட்டர்ன் ஆகி வரும். உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட் மிஸ் ஆகிட்டு அனுப்புங்கன்னு சம்டே அனுப்புவாங்க. அப்படி நீங்கள் அனுப்பாத பட்சத்தில் என்ன செய்வாங்க, உங்களுக்கு யூனிவர்சிட்டி வாய்ப்பு கிடைக்காது. அதனால் ப்ரைவேட்டாக இருந்தால் இது இந்த ஒரு இது ஒரு பிரச்சனை இருக்குது. உங்களோட ஒரிஜினல் லீவிங் சர்டிஃபிகேட்டை நீங்கள் என்ன செய்யணும், அங்கே யூஜிசிக்கு நீங்கள் அனுப்பணும், மறந்துடாதீங்க. அடுத்த மிக முக்கியமான விடயங்களை ஸ்பீடாக பார்த்துட்டு போவோம். ஒரு தடவை நீங்கள் டிகிரிக்குள்ளே இன்ஸ்டா பதிஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் ஒரு தடவை தான் வாய்ப்பு. ஒரு யூனிவர்சிட்டியில் படிக்கிறீங்க, அதை கேன்சல் பண்ணிட்டு திரும்பி ஏழு எழுதி திரும்பி எல்லாம் போக இயலுமானா போகலாம். ஒரு தடவை நீங்கள் யூனிவர்சிட்டி ரிஜிஸ்டர் ஆகிட்டீங்கன்னு ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் கோர்சஸுக்கு ரெண்டாவது சான்சஸ் எதுவும் கிடைக்காது. லாஸ்ட் இயர் ஏன்னா கேஸ் ஸ்டடிஸ் கூட இருக்கு, என்ன நடந்தது லாஸ்ட் இயர் ஒரு பிள்ளை வந்து ஃபர்ஸ்ட் இயர் வந்து அவன் ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு கிட்ட எடுத்த பிள்ளை வந்து நர்சிங்குக்கு நர்சிங் நர்சிங்குக்கு வந்து என்ன செய்யணும்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டாங்க. நர்சிங்கும் இதோட கோர்ஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டாங்க. அடுத்த ஒரு செகண்ட் சை போட்டு அந்த பிள்ளைக்கு one point eight Z score medicine கிடைச்சு. ஆனால் யூனிவர்சிட்டி போகலாம், மெடிசனுக்கு போகலை. ஏன்னா அவங்க லாஸ்ட் இயர் இது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டாங்க, அவங்கள நிறைய ட்ரை பண்ணி பார்த்தாங்க, அது முடியாது என்ற சட்டம் அப்படி. ஏன்னா இது சட்டம், அதனால சட்டத்தை மாற்ற இயலாது. அதனால ஒரு தடவை தான் வாய்ப்பு, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறா இல்லையாங்கிறத நல்லா முடிவு எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா செகண்ட் சை எடுத்து மெடிசன்லாம் போகணும்னு ஆசைப்படுறவங்க, வேறு வேறு கோர்சஸுக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்க ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. மிச்சதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது, நீங்கள் அப்படியோ வாசிச்சுட்டு பின்னுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதெல்லாம் பற்றி சொல்லியிருக்காங்க. அது பின்னுக்கு பார்க்கலாம். நாம மொத்தம் எத்தனை யூனிவர்சிட்டிஸ் இருக்குன்னு சொன்னால் யூனிவர்சிட்டிஸ் வந்து இதில் பதின் பதின இதில் வந்து போட்டிருக்கு. ரைட், இதில் எத்தனை யூனிவர்சிட்டிஸ் இருக்குன்னு சொன்னால் பதினாறு பல்கலைக்கழகங்கள் இருக்கு, ரெண்டு வளாகங்கள் இன்ஸ்டியூட், அடுத்தது ரெண்டு நிறுவனங்கள், அதை கெம்பஸ்ன்னு சொல்லுவாங்க, இன்ஸ்டியூட் கெம்பஸ்ன்னு. மொத்தம் இருபது இன்ஸ்டியூட்டில் நீங்கள் படிப்பீங்க மொத்தமாக பார்த்தோம்னு சொன்னால். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஹியூமன் ரிசோர்ஸ் சம்மந்தமான கொழும்புக்குள்ள வாரது, அடுத்தது தொழில்நுட்ப நிறுவனம் மொரட்டுவ இதில் வாரது, என்டிடின்னு சொல்லுவாங்க, ஐடியூஎம் நினைக்கிறேன், அதெல்லாம் வாரதுனா இதெல்லாம் யூஜிசி கீழே வருதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் அப்ளிகேஷன் போடுறது மேலே சொன்ன இருபது தான். கொழும்பு யூனிவர்சிட்டி, பேராதனிய, ஸ்ரீ ஜெயவர்த்தன, களனி, மொரட்டுவ, யாழ்ப்பாணம், உருகுணு, கிழக்கு, இலங்கை சவுத் ஈஸ்டர்ன், ரஜரட்ட, சப்ரகமு, வயம்பு, ஊவா, அடுத்தது கட்புல அரங்கியல் பல்கலைக்கழகம், கம்பஹா விக்ரமராட்சி சுதேச மருத்துவ பல்கலைக்கழகம், வவுனியா ஸ்ரீபாலி வளாகம், திருகோணமலை வளாகம், கொழும்பு பல்கலைக்கழக கணினி கல்லூரி, சுவாமி விபுலானந்த அழகியல் கல்வி நிறுவனம். இந்த இருபதுலேயும் தான் என்ன செய்வீங்க, படிக்க முடியும் யூனிவர்சிட்டி அப்ளிகேஷன் மூலமாக. அடுத்தது எல்லாமே மற்ற சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், ரைட், பல்கலைக்கழக அனுமதிக்கு தகுதியின்மை. யூனிவர்சிட்டிக்கு வந்து யாருக்கு அனுமதி இல்லை, அனு அதாவது அப்ளிகேஷன் போடக்குள்ள யாரை ரிஜெக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அதில் பேசிக்காக பார்க்கக்குள்ள உள்வாரி மாணவர்களால் அனுமதி கோருவதற்கு பின்வரும் பிரிவை சேர்ந்தவங்க தகுதியற்றவர்னு சொல்லி பதினாலாம் பக்கம் வந்து ஆறு வகையான பிரிவில் இருக்கிறவங்க போட்டிருக்காங்க. ஒன்று வந்து யூனிவர்சிட்டி அப்ளிகேஷனுக்கு மூணு சிட்டிங்கில் மூணு சையில் தான் போகலாம். நீங்கள் நாலாவது அஞ்சாவது எழுதலாம் யூனிவர்சிட்டி, ஆனால் முதல் வாரம் மூணு சான்சஸில் தான் போகலாம். ஸோ நீங்கள் மூணு சான்ஸை தாண்டிட்டேன்னா அடுத்த யூனிவர்சிட்டிக்கு ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் இதாகிடுவீங்க. அடுத்தது இதில் வயசு சொல்லப்படலை. நீங்கள் இருபத்தஞ்சு வயசு இருபத்தாறு வயசு பயப்படுத்தல. எனக்கு ஒரு ஆள் கோல் எடுத்து கேட்டிருக்காங்க, யூஜிசி இருபத்தேழு வயசு எனக்கு ஆகிட்டு நான் போகலாம்னா பிரச்சனை இல்லை, வயசு அங்கே கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அதனால் இந்த வயசு எங்கேயுமே சொல்லப்படலை. அதனால் நீங்கள் அப்ளிகேஷன் வயசை பார்த்து போடுறதுல மூணு, ஆனால் மூணு தடவை தான் போடலாம். ரெண்டாவது யாருக்கு போடலான்னு சொன்னால் இலவச கல்வி கொள்கைக்கு கீழே உள்வாரி மா உள்வா உள்வாரி மாணவரை யூனிவர்சிட்டியில் பதிஞ்சார். ஏற்கனவே யூனிவர்சிட்டியில் இருக்கிறவர் அதை கேன்சல் பண்ணி ஏற்கனவே சொன்ன விஷயம் பண்ணிட்டு திரும்பி வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம், அவங்களாலையும் பண்ண முடியாது. அடுத்தது இலங்கை பிக்கு பல்கலைக்கழகம், பௌத்த பாலி பல்கலைக்கழகம், sir John Kotelawala defence university, யூனிவெடெக், முக்கியமாக யூனிவெடெக், அடுத்தது ஓசன் யூனிவர்சிட்டி. இதிலே எல்லாம் வந்து ஃப்ரீ எஜுகேஷனில் வந்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருந்தீங்கன்னா உங்களுக்கு யூனிவர்சிட்டிக்குள்ளே போக முடியாது. அடுத்தது வந்து டீச்சிங் காலேஜ், காலேஜ் ஆஃப் எஜுகேஷனில் ரிஜிஸ்டர் ஆயிருந்தீங்கன்னா போக முடியாது. அடுத்தது வந்து யூனிவர்சிட்டி காலேஜ், யூனிவெடெக்கு அடுத்து ஹெச்என்டி தரக்கூடிய யூனிவர்சிட்டி காலேஜ், அடுத்து ஸ்லியட். அந்த இதில் மூணு வருஷ டிகிரி, மூணு வருஷம், அதாவது மினிமம் மூணு வருஷம் போட்டிருக்காங்க. மூணு வருடம் அல்லது அதுக்கு கூடிய டி டிப்ளமா இல்லை டிகிரி முடிக்கிறவங்க போக முடியாது. மேலே இருக்கிறவங்க அதுக்குள்ளே போனாலே போயிடலாம். கீழே சொல்ல போகிற college of education sorry college of எஜுகேஷனில் university காலேஜும் அடுத்து வந்து ஸ்லியட்லேயும் மூணு வருஷ கோர்சஸ். அடுத்தது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐஇடியில் செய்யக்கூடிய மொரட்டோட ஐஇடியில் செய்யக்கூடியதில் மூணு வருஷ கோர்சஸ் செய்கிறவங்க வந்து போக முடியாது. இருந்தாலும் அவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இப்போ யாருங்க இப்போ கடைசியாக வந்து ஸ்லியட்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ரெண்டு மாதத்துக்குள்ளே அவங்க அதை கேன்சல் பண்ணி இருந்தாங்கன்னா யூனிவர்சிட்டிக்கு போகலாம். ஏன்னா வெயிட்டிங்கில் நல்ல ரிசல்ட்ஸ் வந்துட்டு ஸ்லியட்டுக்கு பயஞ்சிட்டாங்க, அதே ரெண்டு மாதத்துக்குள்ளே கேன்சல் பண்ணால் என்ன செய்யலாம், நீங்கள் யூனிவர்சிட்டிக்கு போகலாம். ஆனால் இங்கே ரெண்டு மாதத்துக்கு கேன்சல் பண்ணுறேன்டா இவளுக்கு ஃபைன் காசையும் கொஞ்சம் கட்ட வேண்டியிருக்கும், ஸ்லேட்டுக்கு கட்டிப்பட்டு போக வேண்டிய வரைக்கும். அடுத்தது வந்து வெளிநாட்டுக்கு யூனிவர்சிட்டி ஃபாரின் ஸ்காலர்ஷிப் கிடைச்சவங்க போக இயலாது. அடுத்து ஏற்கனவே யூனிவர்சிட்டி டிகிரி எடுத்தவங்க, அதாவது என்னன்னு சொன்னால் ஒன்று தசம் ஏழில் பொருத்தமான வரக்கூடிய ஒன்று தசம் ஏழு பிரிவில் குறி வெற்றிடங்கள் நிரப்புவதற்காக அடுத்து நைட்டாகல. அது ஏற்கனவே நீங்கள் டிகிரி எடுத்து இன்டர்னலாக டிகிரி எடுத்தவங்க வந்து என்ன செய்யலாம், உங்களால் போக முடியாது. போலியான ஆவணங்கள் கொடுத்தவங்க போக முடியாது யூனிவர்சிட்டிக்கு. ஓப்பன் யூனிவர்சிட்டியில் படிக்கிறதெல்லாம் போகலாம். ஓப்பன் யூனிவர்சிட்டி என்ன இந்த சொல் ஓப்பன் தானே, அது ப்ரை இந்த செக்டர் மாதிரி ப்ரைவேட்லாம் போகலாம். ப்ரைவேட்டில் செய்கிறதெல்லாம் இங்கே பிரச்சனை ஆகாது, ஓப்பனும் பிரச்சனை ஆகாது. ஓப்பனில் ஆனால் செய்கிறது கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓப்பனில் டிகிரி கம்ப்ளீட் ஆயிருந்தேன் ஏற்கனவே அதில் ஒன்று சொல்லியிருக்கு, ஏற்கனவே டிகிரி எடுத்தவங்க செய்யலாண்டு அதை வந்து கொஞ்சம் டீப்பாக வாட்சி கொள்ளுங்க. ஒன்று தசம் ஏழில் அதை சொல்லியிருக்கேன். ஒன்று தசம் ஏழில் ஒன்று தசம் ஏழு எங்கே இருக்கு, ஒன்று தசம் ஏழு ஒன்று தசம் ஏழில் ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு மற்றும் ஏழு வந்து கொடுப்படாது. ஆ என் மேலே சொன்ன இன்ஸ்டியூட் அதில் ஒருத்தர் டிகிரி எடுத்திருந்தா அவர் என்ன செய்ய இயலாது, போக இயலாது. ஓப்பன் யூனிவர்சிட்டி பிரச்சனை கிடையாது, ஓப்பன் யூனிவர்சிட்டியில் நீங்கள் போகலாம். அடுத்து வந்து ஓப்பன் யூனிவர்சிட்டி டிகிரி பஞ்சிருந்தீங்கன்னா அதை கேன்சல் பண்ண தேவையில்லை, நீங்கள் இதுக்கு போகலாம், அது ஒரு பிரச்சனை இல்லை. அடுத்தது வந்து பல்வேறு அனுமதி ஏற்பாடு காலதாமத்தை குறைப்பா. என்னென்ன காலதாமத்தை குறைக்கிறதுக்காண்டி இப்போ உங்கள்ட்ட கம்ப்யூட்டர் வசதி இல்லாட்டி நீங்கள் பயப்படாமல் ஓப்பன் யூனிவர்சிட்டியில் இருக்கிறது. அடுத்தது வந்து ஐடிடிஎல்ஹெச் அந்த தொலைக்கல்வி கணினி கல்வின்னு சொல்லி நிறுவனங்கள் இருக்குது. அங்கே என்ன இலவசமாக ஃப்ரீயாகவே இன்டர்நெட் வசதியில் அப்ளிகேஷன்லாம் அவங்களோட உதவியோட நிரப்பி எடுத்துக்கொள்ளலாம். எல்லாமே ஆன்லைன் சிஸ்டத்தை நடக்க போகுதோ, எதுவும் இதில் நடக்காது. என்னத்தில் நடக்காதுன்னு சொன்னால் பேப்பர் ஒர்க்கில் நடக்காது, எல்லாமே ஆன்லைனில் நடக்கும். அவங்க சொல்கிற பேப்பர்ஸை மட்டும் நம்ம சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இவ்வளோ தான் பகுதி ஒன்றில் சொல்லிக்கேன். மேக்ஸிமம் கொள்ளையாக காய்ச்சி நினைக்கிறேன். அதான் ஃபுல்லாக காய்க்க போனால் கஷ்டம். அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து முக்கியமான டாபிக் என்ன கொஞ்சம் கிளியராக சொல்லி வந்துக்கிறீங்க. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.